அலமேலம்மா பாருங்க, இதான் எங்களுடைய கிச்சனு. ஆ நல்லாதாம்மா இருக்கு காமாட்சி கிச்சனு, சுத்தமா வச்சிருக்கிற கிச்சனு. என்ன சுத்தமா இருக்குது? சுத்தமா இருந்தா மட்டும் போதுமா? இங்க கிச்சன்ல எல்லா பொருளும் இருக்கிறது இல்ல. கண்ணுக்கு எட்டின தொலை வரைக்கும் ஒரு ஜாமான கூட காணோம். என்னதான் இது கிச்சனு? அம்மாடி திவ்யா, ஏன் அப்படி சொல்ற? பொருள் இங்க இல்லைன்னா என்ன, அங்க தனியா வச்சிருக்கிறோம் எல்லாமே. அங்க இருந்து எடுத்துட்டு வந்து இங்க சமைப்போம். இங்கேவா எல்லாத்தையும் வச்சுக்க முடியும்? ஆமா, பின்ன என்ன, இங்கதான் எல்லா பொருளும் இருக்கணும். அப்பதான் சமையல் டக்கு டக்குன்னு செய்ய முடியும். அங்க ஓடி ஓடி போய் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்திருக்க முடியும். எங்க வீட்டுல கிச்சன் எப்படி தெரியுமா இருக்கும்? சூப்பரா இருக்கும். எல்லாத்தையும் தனித்தனியா பக்கத்துலயே வச்சுப்போம், அழகா எடுத்து சமைப்போம். என் தங்கச்சி பூமாரி இங்க வந்து ஓடி ஓடி எல்லா பொருளையும் எடுத்துட்டு வந்திருக்க முடியும். இங்கேயே எல்லாத்தையும் செட் பண்ணி இங்கேயே வைங்க. ஏங்களா சொல்லாங்கடிகளா, நம்ம வீட்டுல எப்படி இருக்கும் கிச்சன்னு? காமாட்சி அம்மா, எங்க அக்கா சொல்றது சரிதான். எங்க வீட்டுல கிச்சன் நாங்க ரெண்டு பேர் தான் சமையல் செய்வோம். கிச்சன் அழகா சுத்தமா வச்சுப்போம், நல்லா சமையல் செய்வோம். பொருள்லாம் பக்கத்துல பக்கத்துலயே இருக்கும். அழகா எந்தெந்த பொருள் எங்கெங்க இருக்குன்னு அழகா தெரியும். சூப்பரா வச்சிருப்போம் நாங்க. நீங்களும் அந்த மாதிரி வச்சிருங்க கிச்சனை. எம்மாடி, இவ்வளவு ரெண்டு பேரும் தான் நான் பேசின்னு இருக்கிறாளுவா? இவ்வளவு ரெண்டு பேருக்கு ஆகவே ஆகாது. ஐயோ ஐயோ, ரெண்டு பேரும் இங்க ஒண்ணு குடிக்கிட்டு இப்படி பேசுறாளோ. அது இந்த கலா திவ்யாவை பார்த்து அக்கான்றா. ஐயோ, இந்த கொடுமையை எங்க போய் நான் சொல்லுவேன் நானு? எப்ப இவ்வளவு ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தாளுவோ? ஏ அக்கா, ஏன் ஏன் அப்படி வாய பொழந்துன்னு இருக்கீங்க? என்ன தனியா பேசிட்டு இருக்கீங்க? தங்கச்சி கலா சொல்றது சரிதானே? நாங்க ரெண்டு பேரும் கிச்சன்ல நல்லா ஒழுங்கா வேலை செய்வோம். நீங்களே சொல்லுங்க அத்தை, நீங்களே சொல்லலாம். நாங்க ரெண்டு பேரும் எப்படி அங்க கிச்சன்ல வேலை செய்வோம், பொருள்லாம் எப்படி அழகா அடுக்கி வச்சிருக்கிறோம், நாங்க எப்படி இருப்போம், நீங்க சொல்லுங்க அத்தை. உங்ககிட்ட என்னது இது? நாம தான் சும்மா ஒரு பேச்சுக்கு அக்கான்னு சொன்னோம்னா இவளும் நம்மள தங்கச்சின்னு சொல்றாளே. ஐயையோ, பயமா இருக்குதே. இவ நம்ம கூட சேர்றாளா? எதுக்கு நம்ம இப்ப நம்ம கூட சேர்ந்து இப்படி பேசுறா? ஒருவேளை அவங்க தங்கச்சி இங்க வர்றதுனால இவங்களை எல்லாரையும் மட்டம் தட்டுறதுக்காக என் கூட சேர்ந்து பேசுறாளா? ஒன்னும் புரியலையே. ஏத்தே, உங்களதான் தே, ஏன் இப்படி சில மாதிரி ஆயிட்டீங்க? சொல்லுங்க அத்தை, எடுத்து சொல்லுங்க. நம்ம வீட்டு கிச்சன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்களேன். என் தங்கச்சி பூமாரி இங்க வந்து வாழ போறா, இங்கதான் சமைக்க போறா. கிச்சன் அழகா இருக்கிறதுல எடுத்து சொல்லுங்க அத்தை, நீங்க தான் சொல்லணும். ஆ சரிம்மா திவ்யா, நான் சொல்றேன் சொல்றேன். காமாட்சியா காமாட்சியா, என் ரெண்டு மருமக சொல்றாளோ பாரு, இவ்வளவு சொல்ற மாதிரி அழகா கிச்சனை வச்சிருமா. எங்க வீட்டு பூமாரியே இங்க வந்து வாழணும்ல, எல்லா பொருளும் எடுத்துட்டு வந்து இங்கேயே எல்லாத்தையும் செட் பண்ணி இங்கேயே அடுக்கி வைங்கம்மா. என்ன அதான் என் மருமகள் ரெண்டு பேர் சொல்றாளோ பாரு, அதே மாதிரி செஞ்சிருவா காமாட்சி. ஆ சரிங்க அலமேலம்மா, அதே மாதிரி செஞ்சிருவோம். எனக்கு என்ன ஆச்சரியம்னா, பரவாயில்ல, ரெண்டு மருமகளும் ஒண்ணுக்கு ஒருத்தர். சில வீட்டுல எல்லாம் மருமகளும் ஒத்துமையா இருக்க மாட்டாங்க. ஆனா உங்க மருமக பரவாயில்லம்மா, ரெண்டு பேரும் எப்படி ஒத்துமையா பேசிக்கிறாங்க. இந்த மாதிரி மருமக கிடைச்சதுக்கு நீங்க கொடுத்து வச்சிருக்கணுமா.
ஆமா ஆமா, இந்த மாதிரி மருமக கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும் கொடுத்து. இவ்வளவு ரெண்டு பேரும் என்னத்துக்கு எதுக்கு இப்ப ஒண்ணு சேர்ந்துங்க பேசுறாலும் எனக்கே தெரியல. வீட்டுல எனக்கு தலைவலி வந்து மண்டை ரெண்டா பொளக்குற மாதிரி சண்டை போட்டு பாரு இவ்வளவு ரெண்டு பேரும். இவ்வளவு கிட்ட வேலை கொடுத்தா அவ சண்டை போடுவா, அவகிட்ட வேலை கொடுத்தா இவ சண்டை போடுவா. இப்படி மாத்தி மாத்தி சண்டை போட்டுன்னு அடிச்சுக்கணும் மாஞ்சிக்கணும் நம்ம உயிரை எடுப்பாளுவோ. இங்க என்னன்னா இப்படி ஒத்துமையா இருக்கிறாளுவோ. அது என்ன காரணம் எனக்கே தெரியாம இன்னும் முடி முதி புழுங்கி கிடக்குறேன். காமாட்சி வேற ஆச்சரியப்படுறலாம். இவ்வளவு ரெண்டு பேரும் ஒண்ணுக்கு ஒண்ணு சளைச்சவளே கிடையாதுங்க. சண்டைன்னு வந்துட்டா போதும் புடைய இழுத்து இடுப்புல சொருகிக்கிட்டு பஜாரி மாதிரி கத்துவாளுவோ. இவ்வளவோ நல்ல மருமவளாம். என்ன பண்றது, கால கொடுமை. என்ன அலமேலம்மா, உங்க மருமவளை பாராட்டினவனே உங்களுக்கு என்ன பெருமையா இருக்கா? ஆமா காமாட்சி, ஆமா ஆமா, எனக்கு ரொம்ப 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 பெருமையா இருக்குது. இந்த மாதிரி நீங்க சொல்லும் போது காதுக்கு இனிமையா இருக்குது. அம்மாடி மருமவளா, நீங்க ரெண்டு பேரும் எனக்கு மருமவளா வாச்சதுக்கு நானு ஏதோ போன ஜென்மத்துல ரொம்ப பெரிய புண்ணியம் செஞ்சிருக்கிறேம்மா. அதான் இப்படி எல்லாம் பெருமையா பேசுறத நான் கேட்க வேண்டியதா இருக்குது. உங்க ரெண்டு பேரையும் வீட்டுக்கு போனவனே சுத்தி போடணுமா? ஏமாடிங்களா, இந்த ஜென்மம் இல்லம்மா, இன்னும் ஈரேழு ஜென்மம் எடுத்தாலும் நான் மாமியாரா வந்தனா நீங்க ரெண்டு பேர் தாமா எனக்கு மருமவளா வரணும். இதை நான் கடவுள்கிட்ட தினமும் வேண்டிக்கிறேம்மா. சரி மருமவளா, சரி கிச்சனை சுத்தி பார்த்தது போதும், வாங்க மாமா இடத்த போய் பார்ப்போம். இந்த பிறவியில நான் அனுபவிக்கிற கொடுமையே போதும். எப்ப சாமி, நான் இதுக்கப்புறம் எனக்கு எந்த ஜென்மமும் வேணாம் சாமி. அம்மா அலமேலம்மா, இதான் எங்களோட தோட்டம் பாருங்க. அங்க பாத்ரூம் இருக்கு, பாத்ரூம் வசதிலாம் எல்லாமே இருக்கு. தண்ணி வசதிக்கு எந்த விதமான குறையும் கிடையாது. மோட்டர் போட்டிருக்கோம், காலையில குடி தண்ணி வரும், நகராட்சியில இருந்து விடுவாங்க, அதுவும் வரும். உங்க வீட்டு பொண்ணு பூமாரி எங்க வீட்டுக்கு மருமகளா வந்தானா தண்ணிக்கெல்லாம் எங்கேயும் ஓடி போய் அலைஞ்சு திரிஞ்செல்லாம் பிடிக்க தேவையில்ல. வீட்லயே எல்லா விதமான வசதியும் இருக்குது. இதோ அங்க அங்க இருக்கு பாத்தீங்களா, பாத்ரூம்லாம் இருக்குது. ஏன் காமாட்சி தண்ணி வசதி இருக்குன்றீங்க, அப்புறம் என்ன இது கிணறு ஒண்ணு இருக்குது, கிணத்துலயும் தண்ணி எடுப்பீங்களா? ஆமா அலமேலம்மா, முடிஞ்சா கிணத்துலயும் தண்ணி எடுப்போம், இல்ல மோட்டர் போட்டு தண்ணி எடுத்துப்போம். கொஞ்சம் ஃப்ரீயா வேலைலாம் கொஞ்சம் கம்மியா இருந்ததுன்னா இந்த கிணத்துல இருந்தே தண்ணி எடுத்துப்பேன். இது அப்பல இருந்தே இருக்குது இந்த கிணறு. இதையும் நாங்க அப்படியே எதுவும் மூடலாம் இல்ல கொள்ளலாம், இதையும் பயன்படுத்திட்டு தாமா வரோம். அம்மாடி காமாட்சி, பூமாரி இங்க வந்தானா மோட்டர் போட்டு தண்ணி எல்லாம் யூஸ் பண்ணுங்க. என்ன பூமாரி அந்த கிணத்துல தண்ணி எடுக்க சொல்லாதம்மா, பாவம் அப்புறம் கஷ்டப்பட்டு வேலை செய்யற மாதிரி இருக்கும்.
ஏன் மேல நம்ம காலத்துல அந்த மோட்டர்லாம் கிடையாது தானே. அப்பெல்லாம் எம்மா தூரமா போயிட்டு தண்ணி புடிச்சுன்னு வருவோம் சொல்லு. தலையில ஒரு குடம், காலத்து இடுப்புல ஒரு குடம்னு தூக்கி வந்திருக்கல. ஆ, நம்ம காலத்துல எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கோம். இப்ப இருக்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் அதே கஷ்டம் கஷ்டம்ன்றீங்க. நாம தான் அது மாதிரி வளர்த்து வச்சிருக்கிறோம். நல்லா வேலை செஞ்சா உடம்பு நல்லா இருக்கும். நிறைய வீட்டுல எல்லாம் ஈஸியா வேலை செஞ்சுக்கிட்டு உடம்பு ஊதி போய் ஒண்ணு முடியாம கிடக்குறாங்க.
நீங்க சொல்றது கூட சரிதாம்மா. இருந்தாலும் என்ன பண்றது, நம்ம காலத்துல செஞ்சுட்டோம் கஷ்டப்பட்டு எல்லாத்தையும். இப்ப எல்லாம் ஈஸியா வேலை முடிகிற மாதிரி எல்லாம் மிஷினு கரண்ட் மூலியமா எல்லாம் செஞ்சிடறாங்க. அதனால இருக்க ப- ப- இருக்கிற பிள்ளைங்களும் கஷ்டப்படுறதுல ஈஸியா அப்படியே சுவிட்சை போட்டு வேலையை முடிச்சுக்குதுங்க. என்ன பண்றது?
ஏன் அலமேலு, என் மாமியார் கிட்டலாம் நான் எப்படி இருந்தேன் தெரியுமா? அப்பெல்லாம் இந்த மிக்ஸி கிரைண்டர்லாம் எதுவுமே கிடையாது. கஷ்டப்பட்டு அம்மியில அரைக்கணும். அந்த அம்மியில அரைச்சுதான் சட்னி அரைக்கணும். எது செஞ்சாலும் அதுதான் செய்யணும். இட்லி தோசைலாம் இப்ப ஈஸியா கிரைண்டர்ல அரைச்சு சுட்டு குத்துறாங்க. இன்னும் கூட சொல்ல போனா ஈஸியா அப்படியே விக்குது, வாங்கி தின்னுறாங்க. அப்பெல்லாம் நம்ம என்ன வாங்கியா தின்னோம்? அந்த அம்மியிலையும் உரல்லையும் அந்த ஆட்டுக்கால்லையும் மாவு அரைச்சு தின்னுட்டு இருக்காங்க. அப்ப இட்லி தோசை சொன்னா அதே பெரிய வேலை அப்பெல்லாம்.
ஆமா ஜோதி, நீ சொல்றது கூட வாஸ்தவம் தான். என்ன பண்றது, அப்ப இந்த வசதி எல்லாம் கிடையாது, நாம கஷ்டப்பட்டு செஞ்சுட்டோம். இப்ப எல்லா வசதியும் வந்துடுச்சு. நான் கூட கையாலே துணி துவைப்பேன். இப்பெல்லாம் வாஷிங் மிஷின்லாம் ஈஸியா போட்டு காய வச்சிடுறாங்க. அந்த கையால துணியை துவைச்சி அதான் ஆம்பளைங்க சட்டையெல்லாம் போட்டு அந்த காலை எல்லாத்தையும் கையாலே தேய்க்கணும். என்ன பண்றது, அது நம்ம காலம் எல்லாம் போயிடுச்சு.
ஏழை மேல ஒண்ணு மட்டுமா எல்லாமே மாறி போச்சு. அதுலயும் இந்த சமையல் செய்யற வேலை இருக்குது பாரு. இந்த அடுப்பை மூட்டி அதுல ஊதாங்குழ வச்சு ஊதிக்கின்னு அது எரியாது. மழை நேரத்துல வேற வெள்ளம் நனைஞ்சு போய் அப்புறம் எப்படியோ கஷ்டப்பட்டு அதுல சமைக்கணும். ஊதி ஊதி இந்த பாத்திரம் எல்லாம் கரிச்சட்டி ஆகி போயிடும். அப்புறம் அதை போட்டு தேய்ச்சி கிடக்கணும். எப்பா இப்பெல்லாம் நினைச்ச நேரத்துல கேஸ் ஆன் பண்ணி சுட்டுறாங்க எல்லாத்தையும் ஈஸியா. அப்ப செய்ய முடிஞ்சுதா? அது மழை காலத்துல ரொம்ப சிரமமா இருக்கும். நான்லாம் ரொம்ப அவஸ்தைப்படுவேன், ஏன்டா இந்த மழை காலம் வருதுன்னு நினைப்பேன் ஆலமேலு. அப்படி இருக்கும். இப்பெல்லாம் என்ன பண்றது, இப்ப ஈஸியா வேலை முடிஞ்சு போச்சு.
ஆமா ஆமா ஜோதி, இந்த மழை காலம் இருக்குதே, அது அதை விட கொடுமையானது. நான் கூட அப்ப அந்த அடுப்புல எல்லாம் சமைப்பேன் பாரு, சிரமமா இருக்கும், சரியா இருக்கும். ஒரு ஒரு நேரம் எரியாது. அதை இது பண்ணிக்கின்னு சமையல் செய்ய வர லேட் ஆகும். பிள்ளைங்களாம் ஸ்கூலுக்கு அனுப்பணும். அதுல எப்படியோ ஊதி இது அதை பண்ணி இதை பண்ணி எப்படியா சமைச்சு கொடுத்து அனுப்பணும்.
நம்ம காலத்தெல்லாம் நினைச்சனா இப்ப இருக்கிறதுக்கு எம்மா மாறி போச்சு. அதிசயமா இருக்குது. இப்ப என்னன்னா எல்லாம் என்னன்னா சொல்றது, எவ்வளோ முன்னேறி போயிட்டாங்க. ஒரு பொருள் வாங்கினா பஸ் வசதி கிடையாது. அப்படி இப்படி புடிச்சு மார்க்கெட் அந்த இது வரைக்கும் போகணும். கடை தெருலாம் இங்கெல்லாம் கிட்டக்க இருக்காது, ரொம்ப தூரம் இருக்கும், நடந்து ஓடணும். ஓடி போய் எல்லா பொருளையும் வாங்கிட்டு வரணும். இப்பெல்லாம் வீட்டுல இருந்து ஆர்டர் போடுறாங்க செல்லுல, டக்கு டக்குன்னு வீட்டுக்கே வந்துருது. அந்த அளவுக்கு எல்லா வசதியும் இந்த காலத்துல வந்து போச்சு. அதே நேரத்துல வியாதிகளும் வந்துருச்சு. ஈஸியா எல்லா வேலையும் முடிஞ்சிருந்தா இவங்களுக்கு எல்லாம் வேலை இருக்க மாட்டுது. அதனால உடம்பு அப்படியே இருக்கிறதுனால நோய் நொடிலாம் ஈஸியா வந்துருது. நம்மள மாதிரி கஷ்டப்பட்டு இருந்தா நோய் நொடிலாம் வருமா? என்னமோ எதை நோக்கி போகுதுன்னே தெரியல இந்த உலகம்.
ஆமா ஆமா ஜோதி, அதுல இப்ப இருக்குதே, இப்பெல்லாம் வியாதி தான் வந்துக்கிட்டே இருக்குது. ஆஸ்பத்திரிக்கு அதுக்கு இதுக்குன்னு ஓடி நல்ல சாப்பாடை சாப்பிட்டாதான் நல்லபடியா இருக்க முடியும். நாமெல்லாம் அப்ப என்ன, இப்ப எல்லாம் என்னென்ன சாப்பிடுறாங்க. இந்த மாதிரி சாப்பாட்டுலாமா சாப்பிட்டு வந்தோம் நாம? என்னென்னமோ ஃபாஸ்ட் ஃபுட்டுன்றாங்க, இல்ல இப்ப இந்த பானிபூரி அது இதுன்னு கண்டதையும் வாங்கி தின்னுக்கிட்டு உடம்புக்கு எடுத்துக்கின்னு அதுல வேற ருசியா இருக்குன்னு அதை தின்னுறாங்க. ஆ, ஆனா அதுக்கப்புறம் பின்னாடி என்ன அனுபவிக்க வியாதி என்ன வரப்போகுதுன்னு தெரியாம சாப்பிடுறாங்க. நாம அந்த காலத்துல சாப்பிட்டோமே, காரணம் இல்லாமலே சாப்பிட்டுருப்போம் சொல்லு. இப்ப ருசியா இருக்கணும் ருசியா இருக்கணும்னு சொல்லிட்டு ஹோட்டல்ல தான் வாங்கி தின்றாங்க. அதுலயும் நிறைய பேர் சமைக்கிறதே கிடையாது.
ஆமா ஆமா அலமேலு, என் பையன் என் மருமகளா இருக்கானுங்க இப்படித்தான் பண்றாங்க. ஏன்டா இதெல்லாம் சாப்பிடுறீங்க கேட்டா பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்குறானுவ. அதான் பிள்ளைங்க கேக்குதுங்க, என் பொண்டாட்டி அதான் கேக்குறான்னு சொல்லிட்டு என் மருமகளா வாங்கி சாப்பிட்டுக்கிறான். உங்க வீட்டுல எப்படி இதே மாதிரி தான் வாங்கி சாப்பிட்டுக்கிறாங்களா?
இல்ல ஜோதி அம்மா, எங்க வீட்டுல அந்த மாதிரி கிடையாது. நான் என்ன சாப்பாடு செய்ய சொல்றேனோ அதை தான் செய்வாங்க. மத்தபடி இந்த கடையில இருந்து வாங்கி வரதுன்னு கிடையவே கிடையாது. என் பிள்ளைகளும் எதுவும் வாங்கி வர மாட்டாங்க, என் மருமகளும் எதுவும் கேட்க மாட்டாளுவ. வீட்டுல என்ன சாப்பிட்றோம் நல்ல நல்ல பொருளை தான் சமைச்சு சாப்பிடுவோம். இந்த இந்த மத்த கடையில விற்கிது இந்த மாதிரி பொருள்லாம் வாங்கி வந்து சாப்பிட்றதே கிடையாது. நானும் அதெல்லாம் கரெக்டா இருப்பேன்.
பரவாயில்ல அலமேலு, இப்படித்தான் இருக்கணும். எங்க வீட்டுல சொன்னா கேட்க மாட்டானுவ, என்ன பண்றது? நான் சொன்னா கம்முனு இரு, நீ கம்முனு இரு அப்படின்றானுவ. நம்ம நல்லா சொன்னா எங்க கேக்குறானுவ? சரி சரி, எங்க ஏன் நின்னுக்குன்னு வந்ததுல இருந்து வீட்டை பாக்கணும் வீட்டை பாக்கணும் சுத்தி சுத்தி பார்த்து நிக்கிறீங்க. உள்ள வாங்க. நானு இல்ல அந்த எலுமிச்சை பழம் இருக்குது, அது ரெண்டு மூணு புழிஞ்சு லெமன் ஜூஸ் போட்டு கொடுக்குறேன், வாங்க.
ஏமா பேசிட்டியாமா? அடாடா அப்பா, உங்க ரெண்டு பேர் கதையும் பேசுறீங்க பேசுறீங்க பேசிக்கிட்டே இருக்கீங்க. வீட்டை பார்க்க வந்தாங்கன்னா வீட்டை சுத்தி காமிக்கிறத விட்டு உங்க கதையை பேசின்னு இருக்கீங்க.
ஏன்டி ஏன் ஏன் நாங்க பேசக்கூடாதா? இது நல்லா இருக்குது. வீட்டை பார்க்க வந்தாங்கன்னா எதுக்கு வீட்டை மட்டும் பார்க்கறது கிடையாது, அந்த வீட்டுல இருக்கவங்க மக்கள் மனுஷன் மாருங்களாம் எப்படி இருக்கிறாங்க, யாரா இருக்காங்க பேசி பார்த்தா தானே தெரியும். வீட்டை நான் வீட்டை பார்த்துன்னு இருக்க முடியும்.
ஆ சரி சரி சரி, வாமா உள்ள போவோம். ஜூஸ் போட்டு கொடுக்குறோம் சொல்லிட்டு இங்கே நிக்கிறேன், போ போயிட்டு உங்க கையாலே போட்டு கொடு.
ஏங்க அம்மாச்சி, உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கறேன். அந்த அலமேலு அம்மா கிட்ட கேட்டா ஒரு மாதிரி இருக்குன்னு தான் கேட்கல. இது அந்த அம்மா இருக்காங்களா, அந்த அம்மாவோட வீட்டுக்காரு எங்க? அங்க வீட்டுக்கு போயிருந்தாப்பையும் காணோம், இங்கேயும் இவங்க மட்டும்தான் வந்திருக்கிறாங்க. அவரு எங்க?
அம்மா, அலமேலு அம்மாவோட வீட்டுக்காரு இறந்துட்டாருமா. இப்ப அவர் உயிரோட இல்ல, இவங்க தான் அந்த வீட்டை எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமா காமாட்சி, எப்படி இறந்தாலும் எப்ப இறந்துட்டாரு அவரு?
தெரியலம்மா, அதெல்லாம் எனக்கு தெரியாது. இறந்துட்டாருன்னு மட்டும் தெரியும், இல்ல அவரு உயிரோட இல்லைன்னு தெரியும், அவ்வளவுதான். எப்படி இறந்தாலும் எனக்கு தெரியாது.
சரிம்மா காமாட்சி, உனக்கு தெரியாதா? சரி விடு, நானே என்ன ஏதுன்னு அலமேலு கிட்ட பேசிக்கிறேன்.
அம்மா அலமேலம்மா, எங்க உங்க ரெண்டு மருமவ எங்க ஆளே காணா? நீங்க மட்டும் தான் அங்க இருக்கீங்க. அம்மாடி காமாட்சியா, என் மருமவெல்லாம் மெத்தைக்கு ஒருத்தி போனா மெத்தைக்கு போய் பாத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு ஒருத்தி இந்த எதிர்க்கல அந்த வாழை மரம் எல்லாம் அங்க வச்சிருக்கீங்களே அங்க போயிருக்கிறா. ரெண்டு பேரும் சுத்தி பாக்குற அளவுலாம். ஓ, வீட்டை இன்னும் சுத்தி பாத்துட்டு தான் இருக்காங்களா? பாக்கட்டும் பாக்கட்டும். காமாட்சி காமாட்சி, எங்க உங்க வீட்டுக்காரு உங்க மாமனாரு ரெண்டு பேரும் ஆளையே காணா? அன்னைக்கு பொண்ணு பார்க்க வந்த அப்பயும் வரல. சரி இங்க வீட்டுல பாக்கலான்னு பார்த்தா இங்கேயும் இல்ல. எங்கம்மா ரெண்டு பேரும்? சரஸ்வதி, அதுவா என் மாமனாரு என் வீட்டுக்காரரு காலையில இங்கதான் இருந்தாரு, நீங்க மாப்பிள்ளை வீடு பார்க்க வரோம் சொல்ற வரைக்கும். அதுக்கப்புறம் என்னன்னா என்னமோ இன்னைக்கு தான் கரைச்சது ஏரியா அப்படின்னு சொல்லிட்டு நகராட்சி வரைக்கும் போயிருக்காரு. என் மாமனாருக்கு முதியோர் பணம் வருது, அதை திரும்ப புதுப்பிக்கணுமா, அதுக்காக என் மாமனாரை இட்டுக்கிட்டு என் வீட்டுக்காரர் அங்க போயிருக்காரு. இந்த போயிட்டு வந்தாரா அப்படின்னு சொல்லிட்டு போனாரு. இன்ன வரைக்கும் நாளா காணோம். வேலை முடிஞ்சுதா என்னன்னு தெரியல. ஓஹோ, அப்படியா காமாட்சி? அதான் என்னடா இது, இன்னும் வீட்டுல ஆளை காணாம இங்கே வெளியே போயிருக்காங்களா அப்படின்னு பார்த்தேன். ஆ சரி சரி, அதான் கேட்டேன் நானு.
ஏம்மா உங்களுக்கு ஏதோ சொத்துலாம் இருக்குன்னு சொன்னாங்களே, பயிரிட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க. அது எப்படி ரொம்ப தூரத்துல இருக்கா இல்ல பக்கத்துல இருக்கா?
சம்மந்தி எங்க சொத்தா? ஆ, எங்களுக்கு வந்து ஒரு அரை கிலோமீட்டர் இருக்கும். அரை கிலோமீட்டர் முக்கால் கிலோமீட்டர் வரும். கொஞ்சம் தூரம் நடந்து போனாலே வந்துடும். ஏன்?
ஒண்ணுமில்ல, உங்க வீட்டுக்காரோ மாமனாரோ வர லேட் ஆகும்னு சொன்னீங்களே, சரி அவங்க வர வரைக்கும் வரட்டும், அதுக்குள்ள போயிட்டு கொல்லி வயல்வெளியெல்லாம் போயிட்டு பாத்துட்டு வரலாம்னு கேட்டேன் நானு. உங்களுக்கு நீங்க வரீங்கன்னா சொல்லுங்களேன், இட்டுன்னு போகலாம், போய் பாப்பு பாத்துட்டு வருவோம் அங்கேயும்.
ஓ, இங்க வயல்வெளியெல்லாம் பார்க்க போறோம்னு சொல்றீங்களா? ஆ சரி, என் மகன் சூர்யா இருக்கால, அவ இட்டுன்னு போவா. யார் யாரு போறீங்களா போங்க, அவன் கூட நடந்து போங்க, அவன் எங்க இருக்குன்னு சொல்லுவா, போய் பார்த்துட்டு வாங்க. என் வீட்டுக்காரங்க என் மாமனார் வந்தோடனே நான் சூர்யாவுக்கு ஃபோன் பண்றேன், அதுக்கப்புறம் இங்க வரீங்களா?
என்ன சரஸ்வதி, என்ன போயிட்டு பாத்துட்டு வரலாமா? வேறக்கா அப்படியே வயல்வெளியெல்லாம் போய் பாத்துட்டு வருவேன் வாயா. இங்க உட்காந்து இருக்கிற நேரம் அங்க என்னென்ன பயிரிட்டு இருக்காங்க என்ன ஏதுன்னு அப்படியே அந்த ஊரையும் சுத்தி பார்த்த மாதிரி இருக்கும். வா சரஸ்வதி போயிட்டு வரலாமா? நாளை பின்ன நம்ம இங்க வந்தோம்னா கூட poomari கொல்லியில அங்க எங்கன்னா இருந்தானா போயிட்டு பார்க்க வசதியா இருக்குல்ல, வாயா போயிட்டு வருவோம்.
ஓ போலாமே மாமா, சரி வாங்க போவோம். யார் யார் போறது? நீங்க, நானே, நான் வர தயாரு. அப்புறம் யார் வர்றது? மதனி மதனி வா மதனி, போயிட்டு பார்த்துட்டு வருவோம். நீ வரியா? சரச, நானா? அம்மா தூரம் என்னால நடக்க முடியாது, கால் வலிக்கும், வெயில் வேற அடிக்குது. நீங்க எல்லாரும் போயிட்டு வாங்க. உங்க வெளியே ரெண்டு பேரும் மெத்தையில ஒருத்தி போயிருக்கா, உன் பொண்ணு திவ்யாவையும் கூட்டுக்கிட்டு அந்த கலாவான்னு சொன்னாலும் அவளையும் கூட்டுமா, அவளையும் எப்படி வரந்தான் சொல்லுவா. அவ எல்லா இடத்தையும் சுத்தி பார்க்கணும்னு அவளுக்கு எண்ணம். சரி அவளும் வந்தானா ரெண்டு எல்லாரும் போயிட்டு வாங்க போங்க, அங்க வீட்லயே இருக்கிறேனே. அப்படியா மதனி? சரி விடு, எல்லாரும் போய்கிட்டு. சரி நாங்க போயிட்டு வரோம். மாப்பிள நீங்க வரீங்களா?
ஆ சரிங்க அத்தை, நானும் வரேன். என்ன இங்க இருந்து என்ன பண்ண போறேன்? சரி வாங்க போயிட்டு வருவோம். என்னதான் பயிரிட்டு இருக்கான்னு பாப்போம். நானும் விவசாயம் தானே செஞ்சுட்டு இருக்கேன். வாங்க, என்னதான் அவங்க பயிரிட்டு இருக்காங்க, என்னென்ன எப்படி செய்யறாங்கன்னு நானும் பாக்குறேன். சரி வாங்க அத்தை போயிட்டு வருவோம்.
அப்படியா? சரி மாப்பிள. காமாட்சி, சரி நாங்க எல்லாரும் கிளம்புறோம். உங்க பையன் சூர்யா எங்க? அவனை வர சொல்லு, நாங்க எல்லாம் வெளியே இருக்கோம். அவனை வர சொல்லு, இட்டுன்னு போக சொல்லு. ஆ ஆ, சரி சரஸ்வதி, சரி நீங்க போயிட்டு வெளியே இருங்க, சூர்யாவை நான் அனுப்புறேன். எல்லாரும் போயிட்டு பாத்துட்டு வாங்க. நான் என் வீட்டுக்காரர் வந்ததுக்கு அப்புறம் போன் அடிக்கிறேன், வாங்க. மாப்பிள, என் பொண்ணு திவ்யா அங்க மேல மெத்தையில இருக்கிறதுனால அவளை கூப்பிட்டுட்டு வாங்க, வெளியே இருக்கிறோம் நாங்க எல்லாரும்.
ஆ ஆ, சரிங்க அத்தை. சரி வெளியே இருங்க, நான் போயிட்டு கூப்பிட்டுட்டு வரேன்.
அம்மா அளவே இல்லம்மா, இங்கே இருங்க, நான் எங்க அம்மாவை கூப்பிட்டுட்டு வரேன். இங்கே உட்காருங்க, எல்லாரும் பேசலாம். ரிமோட் இங்க தான் இருக்குது, ஏதாவது டிவி பார்க்கறதுனால போட்டு பாருங்க. நான் வந்துடுறேன். ஆ ஆ, சாரி காமாட்சி, போ போயிட்டே வாங்க, நாங்க உட்கார்ந்து இருக்கோம் அப்படியே.